வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட ஒன்னே காலுக்கு வரவேற்கிறேன். Good morning. So குளிச்சுட்டு வந்துட்டேன். அது என்னமோங்க, வந்தால் எல்லாம் ஒட்டுக்கா வரும். கிட்டத்தட்ட மாலை அமாவாசையா, மகாலய அமாவாசை, ஏதோ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இன்னும் ஜிம் போகலை. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஆறு நாள் ஆச்சு. So night show, morning show, night show, morning ஷோன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். சரி வாங்க, நம்ம உள்ளே போயிடலாம். இன்றைக்கி தேதி ஆமாம் இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்ன சமையல் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளை எப்பயுமே அன்னன்னைக்கு தான் நான் போய் காய் வாங்குவேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எப்போ நம்மளை கூப்பிடுறாங்க, எப்போ ஷூட் இருக்குன்னு சொல்கிறாங்க நம்மளுக்கே தெரியாது. கண்ணெல்லாம் டல்லாக தான் இருக்கும், ஆனால் தூக்கம் கிடையாது. ஸோ நேற்று ஏதோ தம்பி பழைய சோறு வச்சு மேனேஜ் பண்ணி அது பாத்திரம் விளக்கி வச்சுருக்கான் நேற்று. இது வந்து அவனோட நேற்று பாத்திரம். இன்றைக்கி காலையில் என்ன பண்ணியிருக்கேன்னா பாருங்கள், நானும் அவனும் டீ குடிச்சிருக்கோம். அவன் வந்து பழைய சோறுக்கு ஏதோ பாத்திரம் போட்டு வச்சுருக்கான். இது வந்து நான் பீட்ரூட் போட்டது, மிக்சியில் ஒரு அடி அடித்தது. ஸோ இதுதான் காலையில் சமையலுக்கே எல்லாமே. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தெரியுதா, இதுதான் எனக்கு ரெண்டு நேரத்துக்கும் குதிரைவாளியில் பருப்பு சாதம். ரெண்டு நேரமெல்லாம் மூணு நேரத்துக்குமே எனக்கு இதுதான் பருப்பு சாதம். மூணு நேரம் எங்கே ஜீவி, ரெண்டு நேரம் தானே. இப்போவே காலையில் ஆயிடுச்சு, டீ மட்டும்தான் குடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல். இவ்வளோதாங்க. எனக்கு வாட்டர் ஒத்துக்கலை, கரெக்டாக தூக்கம் இல்லைன்றதுனால ஊருக்கு பிளான் ஒரு ஒரு வாரம் ஊருக்கு ஓடிடலாமான்னு பார்க்குறேன். அது என்னன்றது இனிமேல் தான் தெரியும், எனக்கு என்ன சொல்ல தெரியல. இது வந்து தயிர் போட்டு வச்சுருக்கேன் ஆஸ் யூஷுவல். இது பழைய தயிர், அவ்வளோதாங்க. எல்லாமே சிம்பிள் லஞ்ச். இந்த தண்ணி வேறு ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதனால் ஒரு சோறு ஒரு பொரியல், அவ்வளோதான். அது வந்து நம்மளுக்கு டயட் ரைஸாக இருந்துட்டால் எனக்கு ரொம்ப உத்தமம், நார்மல் ரைஸாக இருந்தால் அவனுக்கு உத்தமம். அவன் என்ன பண்ணிடுறான், வெறும் சோறு தயிரோடு விட்டுறான். அதாவது குழம்பு குழம்பு வச்சா ஊற்றிப்பான். நான் இன்றைக்கி எந்திரிச்சு குழம்பு வைக்கிற நிலமையில இல்லை. ஒருவேளை போயிட்டு வந்து பண்ணாலும் பண்ணுவேன், சொல்ல தெரியல. இது வந்து சுடு தண்ணி, ஓகேவா? வெத்தலை தண்ணி போட்டு கஷாயம், துளசி இதெல்லாம் இல்லை. ஸோ ஆஸ் யூஷுவல் விடிய காலம் நைட்டு போயிட்டு வந்து, ஆனால் சாப்பிடல, எடுத்துகிட்டு போன என் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. வாழைப்பழமும் இதுவும் அப்படியே தான் இருக்குது. பிளேட்ஸ் எல்லாம் மட்டும்தான் எடுத்து விளக்க போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நேற்று யார் யாரெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யார் யாரெல்லாம் வந்து விஜயகுமார் சார் வீடை பார்த்தீங்க? நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்ப்பா. நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு. சென்னை வந்து நான் டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு. அந்த டுவெல் இயர்ஸ்லேயுமே நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் விஜயகுமார் சார் வீடை பார்த்தேன். எல்லாருமே சொல்லுவாங்க விஜயகுமார் சார் வீடு, விஜயகுமார் சார் வீடுன்ட்டு. நேற்று நான் தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். நிறைய பேர் இன்ஸ்டா இன்ஸ்டா இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க கேட்டிருக்கீங்க, கோவில் கோவில். அது கோவில் கிடையாது, வெளியில் என்ட்ரன்ஸில் எப்போவுமே ஒரு விநாயகர் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் அந்த விநாயகர்கிட்ட தான் ஒரு ரீல்ஸ் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ரீல்ஸ் எடுத்தேன். எப்போவுமே நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் அது ட்ரெண்டிங் ஆகிடும். அதே ட்ரெண்டிங்கில் இப்போ பார்த்திங்கன்னா அந்த காலை தூக்கி நீயும் ஆடலாம் அந்த சாரோடது. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சரி அதுக்கு டான்ஸ் ஆடி போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. அது வந்து அது என்னமோ தெரியலங்க, மெசேஜஸில் யாரும் கேட்குறது கிடையாது, அந்த இன்ஸ்டாகிராம் ரெக்வஸ்ட்டில் கேட்டாங்க. அது நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா ஒரு நூறு நூற்றம்பது மெசேஜஸ் வந்துடும், நம்மளால அதை படித்து இது பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு பொறுமை கிடையாது. அதனால் ஹேண்டில் பண்ணுறவங்க என்ன பண்ணாங்க, இது வந்து இத்தனை மெசேஜஸ் வந்திருக்குன்னு. சரி ஓகே, நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா காலையில் ஷூட் போயாச்சு. வேறு இடத்துல டிஆர் கார்டனில் ஷூட் போயிட்டு வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கு இவங்க லேட்டாகி முடிச்சு லேட்டாகி நான் வீட்டுக்கு வரும்போது மணி ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி. முந்தா நேற்றும் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும், நான் நைட் ஷூட் போயிட்டேன். ஆமாம், நைட் ஷூட் கிடையாது, மார்னிங் பாரிஜாதம் போயிட்டு ஈவினிங் வந்துட்டு நான் பெருங்குடி போயிட்டு விடியகாலம் நான் ஆறு மணிக்கு தான் வந்தேன்றது தெரியும். அதுவும் நான் வீடியோஸில் போட்டேன், நான் இன்னும் போடலைன்னு நினைக்கிறேன். சன் டிவி வீடியோஸ் இன்னும் நான் போடலன்னு நினைக்கிறேன். நான் போடுறேன். ஆயுத பூஜை ஸ்பெஷல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இல்லாட்டினாலும் சன் நெக்ஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நான் சிலருக்கு தோணும் நம்மளுக்காக இதை பார்க்கணுன்னு, அந்த ஆர்வம் வந்து எனக்கு ஆயுத பூஜை ஸ்பெஷல் பார்க்கணுன்ற இதில் எனக்கு இருக்குது. பட்டு அது எந்தளவுக்கு சாமர்த்தியம் சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா அன்னன்னைக்கு எனக்கு என்ன ப்ரோக்ராம்னே தெரியாத பாருங்கள். வீட்டில் சமைக்கிறது கூட என்னன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்ருக்கேன், எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னுட்டு. ஏன்னா நம்மளோட ப்ரொஃபஷ்னல் அப்படின்றதுனால நம்ம மெயினாக அந்த ப்ரொஃபஷ்னல்னால் நம்ம தூக்கம் கெடும், சாப்பாடு கரெக்டாக இருக்காது. அதே நம்மளுக்கு வேறு ஏதாவது ஒரு மென் சப்போர்ட்டோ இல்லை வேறு ஏதாவது சம்திங் அம்மா சப்போர்ட்டு இந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு வீட்டில் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்போர்ட்ஸ் இருந்தால் பரவாயில்ல. நம்மளுக்கு எல்லாமே நம்ம வந்து நம்ம ஹெல்த்துக்கு எல்லாமே நம்மளே பார்க்கணுன்றதுனால எனக்கு சம்டைம்ஸ் டயர்ட் ஆகிடும். சம்டைம்ஸ் நான் அந்த டயர்ட்லேயும் நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டா தான் உண்டு அப்படின்னு இப்போ நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா ஆறு ஆறு ஏழு நாள் பதினஞ்சு கிலோ வரைக்கும் நான் வந்து என்னோடய மைண்ட் பவரில் நான் தூக்கிட்டேன். இப்போ ஆறு நாள் மறுபடியும் அவ்வளோதான், போகலை. இன்னும் வந்து ஒரு த்ரீ டேஸ் நான் போக மாட்டேன். அதுக்கப்புறமேட்டு அந்த த்ரீ டேஸ்க்கு அப்புறம் என்ன நடக்குதுன்றது எனக்கு சுத்தமாக தெரியாது. ஸோ ஊருக்கு போகலான்ற ஒரு பிளானிங் இருக்குது. ஏன்னா தீபாவளி கூட போக முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ போனால் கூட குலதெய்வத்துக்கு தான் போகணும். என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே ஒரு குழப்ஸாக இருக்குது. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஸோ நேற்று யுவராஜே கேட்டான், அக்கா உங்களுக்கு வேலையே இல்லைக்கா, எதுக்குக்கா அப்புறம் நீங்கள் அசிஸ்டன்ட் வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த அசிஸ்டன்ஸோடு நான் வீடியோ போடுறேங்க. எப்போவுமே ஒரு விஷயம் அவங்களுக்கு சார்ந்ததுன்னா அவங்களுக்கு அந்த பெருமை போய் சேரணும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நான் அவனை டேக் பண்ணியிருப்பேன். டேக் பண்ணியிருப்பேன்னா அந்த வீடியோ அவன் எடுத்தான் அப்படின்றதுனால. ஸோ எடுத்து கொடுத்தா கூட அது அவங்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறவன் நான். அதனால் அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்து நான் எங்கள் அம்மா மாதிரியே யோசித்தேன், இப்படி ஒரு பொம்பளையா அப்படி சென்னையில் அப்படின்ட்டு. ஏன்னா தடிக்கு விழுந்தா ஹோட்டல், தடிக்கு விழுந்தா ஆர்டர் பண்ணிக்கலாம், தடிக்கு விழுந்தா ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ அவ்வளோ வேலையும் ஒரு ஐம்பத்தேழு வயசு லேடி வந்து அவங்கள பார்த்தா ஐம்பது ஐம்பத்தேழு வயசு மாதிரியே தெரியாது. அவங்க வந்து யோ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அடுத்த வாட்டி நான் அவங்கள வச்சு அதுக்காகவே ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ், மோட்டிவேஷன்ஸ். ஏன்னா அம்மாவுக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது, இருந்தாலும் வந்து அவ்வளோ வேலை பண்ணுவாங்க அம்மா. பெ பெருசாக சாப்பிட மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எப்பயுமே காலையில் சாப்பாடு கிடையாது எல்லாருக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அம்மா வந்து என்ன சொல்கிறது, ஒரு பத்து லேடிக்கு சமம் அந்த மாதிரி. ஸோ அவங்களோட ஜீன்ஸ் ஜீனு நான் அவங்க பார்த்து வந்ததில் அவங்க ஜீன் கொஞ்சமாவது எனக்கு இருக்காதா அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து எனக்கு இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் நானே என்னை மோட்டிவேஷன்ஸ் பண்ணால் மட்டும்தான் உண்டு. நான் யார் பேச்சையும் கேட்கவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் அதுக்கு எனக்கு தோணுச்சுன்னா அது தோணுனது தான். சம்டைம்ஸ் இப்போ இப்போ நிறைய பிஹேவியர்ஸ் நான் மாற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து தேவையில்லாதது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதனால் என்ன ஆக போகுது அப்படி இப்படின்ட்டு. ஆனால் சில டைம் வந்து நான் நிறைய யோசிப்பேன். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, போகிற போக்கில் தான் போகணும். அதை நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் ஆனால் எந்த பிளான் போட்டாலும் அது உருப்படாது. On the spot on the moment கிளம்பி ஓடினா மட்டும்தான் உண்டு. அது ஷூட்டிங் ஆகட்டும், அது வந்து ஷோவாகட்டும், அது வந்து ஏன்னா எதுவுமே ப்ரிப்பேர்டு கிடையாது, பிளானடு கிடையாது. திடீர்னு கூப்பிடுறாங்க, ஓடுறேன். போய் என்னோடய ப்ரெசன்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. வரலன்னாலும் கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரணுங்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கும் ஒருத்தி என்னை இன்வைட் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஒன் வீக்காக என்னை ஒருத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. நாளைக்கு அந்த ஸ்பெஷல் யார் என்னன்றதை நான் நான் போனேன்னா எனக்கு போகிறது பிரச்சனை இல்லைங்க. எனக்கு எல்லாமே டைம்லேருந்து எல்லாமே கெடும். அங்கே ட்ராவலிங்க்கு போகணும், திரும்ப ட்ராவலிங்க்கு வரணும், திரும்பி அங்கே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கிறதுனால நம்ம யோசிக்கிறதா இருக்குது. அதுக்கு சரி ஓகே, நாளைக்கு எங்கே போகிறோம் என்னன்றதை கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருங்க. ஸோ பாய். சில் வித் ஜீவியை என்ஜாய் பண்ணுங்கள். ஈவினிங் ஏதாவது சமைச்சேன்னா சும்மா இருக்க மாட்டேங்க. பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் ஷார்ட்ஸ் வீடியோலையாவது நான் போட்டுறேன். முதல்ல ஒரு நாலு நாள் எங்கேயாவது போகணும், இந்த தண்ணி பிரச்சனைக்கே போகணும், அப்புறம் தான் இருக்குது. சரிங்க, பாய். ஓ எட்டு நிமிஷம் வந்து.